நீங்கள் மாதிரி அவரை பின்பற்றுங்கள் உள்ள ஒவ்வொரு நீங்கள் வேதத்தை உங்களுக்கு பதில் கிடைக்காமல் போகலாம் ஆனால் பாருங்கள் உடனடியாக ஒவ்வொரு கேட்கிறேன் இந்த காரியத்தை கூட ஐக்கியப்பட்டுக் கொண்டு நான் செய்ய முடியுமா கண்டிப்பா அப்படியானு நான் செய்யலாம் செய்வார் என்று நான் என்ன விளை இந்த குறிப்பிட்ட காரியத்தை செய்வதற்கு இயேசு கூட நான் ஐக்கியப்பட முடியாது நீங்கள் ரெண்டு மூலம் செய்யுங்கள் நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லி சொல்லிடுவேன் இப்படி நான் பல தவறான காரியங்களிலிருந்து என்னை நான் பாதுகாத்துக் கொண்டேன் பைபிள எங்க ஏதுக்கு பிரதர் ಅಂತ கேட்பாங்க மை பைபிள் இஸ் ஜீசஸ் இந்த வாரையானது மாம்சமானது இது நல்லதுதான் இது நமக்கு வழிகாட்டி நான் சொன்னது போல இந்த வசனத்தை எடுத்துக்கொண்டு பல விதமான தவறான காரியங்களை ஜனங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் எல்லாவிதமான தவறான உபதேசங்களுக்கும் இதிலிருந்து தான் வசனத்தை எடுத்து சொல்லுகிறார்கள்

வேத வசனத்தை வாசிச்சுட்டு தவறா போக முடியும் எப்படி சொல்றீங்கன்னு ஒரு உதாரணத்தை காண்பிக்கட்டுமா மத்திய நான்காம் அதிகாரம் வாசிக்கிறோம் ஒரு வசனத்தை இயேசுவை சாத்தான் மத்திய நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் பிசாசு அவரை பரிசுத்த நகரத்துக்கு தேவாலயத்துக்கு மேல் அவரை நிறுத்தி ஆனால் உமது பாதம் கல்லில் எழுதாதபடிக்கு அவர்கள் உண்மை கைகளில் ஏந்திக் கொண்டு போவார்கள் என்பதாக எழுதியிருக்கிறது என்றார் இந்த வேத வார்த்தையை வைத்து பிசாசி ஆசிர்வதிக்க விரும்பினானா இல்லை வேத வசனத்தை வைத்துக் கொண்டுவே வலிதவரி போக முயற்சித்தான் நீ எனக்கு சொல்லுகிற வசனத்தினாலே நான் ஏமாற்றப்பட முடியாது கர்த்தரை பரீட்சை பராதிர்பாய் எழுதப்பட்டிருக்கிற இன்னொரு வசனம் tempt சொன்னார் பிசாசு வேத வசனத்தை சுட்டி காண்பித்து தவறாய் செய்ய முயற்சித்தான் என்று சொன்னால் உங்களை வழி தப்பி போக பண்ணும்படிக்கு உங்களுக்கு வேத வசனத்தை சுட்டி காண்பிக்க மாட்டானா இங்கே பாருங்கள் நீங்கள் வேதவசனத்தை வசனத்தை எடுத்துக்கொண்டு முழுமையாய் வழி தவறி போக முடியும் என்பதற்கு ஒரு உதாரணம் இங்கே இயேசுவை தற்கொலை செய்து கொள்ளும் பிசாசு இயேசுவை சோதித்தான் இயேசு தற்கொலை செய்து கொள்வதற்கு சோதிக்கப்பட்டாரா

தேவன் மாடில இருந்து கீழே இறங்கி வரவதற்கு படிக்கட்டுகளை உண்டாக்கி இருந்தார் என்று சொன்னால் நாம் அங்கிருந்து குதிக்க தேவையில்லை அப்படி குதித்தால் அது புட்டீனம் படிக்கட்டு வழியா இறங்கி கீழே வரணும் நான் வியாதி பட்டால் மருந்து எடுக்க மாட்டேன் என்று சிலர் சொல்றாங்க அவர் ஏதோ ஒரு வசனத்தை காண்டிபார் நான் தேவனை நம்ப முடியும் நான் இந்த வசனத்தை நம்பி வேள என்ன குதிக்க போகிறேன் தே டாய் مرதி மெடிசின் இஸ் லைக் மருந்து என்பது படிக்கட்டுகளை போல தேவன் படிக்கட்டுகளை வைத்திருந்தால் அது அதுவழியாக வாருங்கள் கீழே மருந்தே இல்லாத ஒரு காட்டுக்குள்ளே நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொன்னால் நம்பி டாக்டர் ஆண்டு வரை மருந்தே இல்லாமல் டாக்டர் இல்லாமல் ஆஸ்பத்திரிய இல்லாமல் ஆண்டவரி சுகமாக்க கமெடி பண்றதுல அங்கேயே நீங்க நம்பலாம் ஆனா தேவன் படிகிட்டுதலை வைத்திருந்தா நாம அதை பயன்படுத்த வேண்டும் தேவன் பல வழிகளை உண்டாக்கியிருந்தார் என்று சொன்னா நாம் அதை பயன்படுத்த வேண்டும் நாம் மருந்தையும் நம்புவதிலே நாம் தேவனையும் தான் நம்புகிறோம் ஆனா தேவன் உண்டாக்கி இருக்கக்கூடிய இந்த காரியத்தை நாம் பயன்படுத்திக் கொள்கிறோம் ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில நான் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன் Bible. But, know, look, but see, Jesus Ask the Holy Spirit to show you how Jesus lived on the earth. Do you think Jesus was sitting in a house and gossiping, gossiping, gossiping about all the people in Nazareth?

அவர் பரிசுத்தவியானவர் தன்னை மாற்ற முடியாது தன்னை விட்டுக் கொடுத்தார் வாழ்க்கையின் ரகசியம் சாது சுந்தர் சிங் அடைந்த அந்த ஆவிக்குரிய உச்சியை நாம் அடைய முடியாமல் போகலாம் ஆனால் அதே மாதிரி நாம் பின்பற்ற முடியுமே

இன்றைக்கு இயேசுளுடைய வார்த்தையே வெளிச்சமாயிருக்கிறது இஃப் யூ ரிசீவ் மோர் அண்ட் மோர் அண்ட் மோர் ஆஃப் தட் இன்டு யூ லைஸ் சதீசர் சிண்டர்ஸ் இன் ரிசீவ் சதீசர் சிண்டர்ஸ் கேட்ற கொண்டது போல இந்த வார்த்தையினுடைய வெளிச்சத்தை அதிகமாய் அதிகமாய் நீங்கள் பெற்றுக்கொண்டிருந்தால் நீங்கள் ஒளியாகும்படி கிராமத்திலோ உங்களுடைய நகரத்திலோ நீங்கள் ஒரு இருப்பீர்கள் ஒரு பெரிய பிரசிங்கற இல்லாமல இருக்கலாம் ஐ ஒரு சில சாத சுந்தரசர் சிங்கை காட்டில மேன்மையாய் பிரசங்கிக்கலாம் அவர் நம்மை மேன்மையான வாழ்க்கையை வாழ்ந்தார் இருந்தது எண்பது ஆண்டுகள் முன்பாக அவர் மறித்தாலும் கூட இன்றைக்கும் வெளிச்சம் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது முழு உலகமும் அவருடைய பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது ஒரு மனிதன் மறித்துவிட முடியும் எண்பது ஆண்டுகள் கழித்தும் கூட அவருடைய வாழ்க்கையானது வெளிச்சமாய் பிரகாசித்துக் கொண்டிருக்க முடியும் கொஞ்ச நாட்கள் கழிச்சு நீங்கள் தேவனுக்கென்று ஒளி தரக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் நீங்கள் இந்த உலகத்தை விட்டு கடந்து போனாலும் கூட அநேக ஆண்டுகள் வெளிச்சம் பிரகாசித்துக் கொண்டே இருக்கும் பல பிரசங்களை நான் வாசித்திருக்கிறேன் அதுல ஒன்று கூட எனக்கு ஞாபகம் இல்லை அவருடைய வாழ்க்கை அது நாற்பது ஆண்டுகளுக்கு அதிகமாக எனக்கு சவால் இருக்கிறது உங்களுடைய வாழ்க்கைதான் மக்களை சவாலிடும் பிரசிக்க முடியாவிட்டால் பரவாயில்லை சில நன்றாக பிரசங்க முடியும் சிலர நன்றாக பிரசிக்க முடியாது ஆனால் எல்லாருமே இயேசுவை போல வாழ முடியும் வரக்கூடிய நாட்களில் இதை நம்முடைய வாங்கியாக வைத்துக் கொள்வோமா ஆண்டவர் என்னால பிரசிக்க முடியாது எனக்கு வேதமும் அதிகம் தெரியாது ஆனால் நான் என்னுடைய வாழ்க்கையில இயேசு போல இருக்க விரும்புகிறேன் இயேசு போல பேச விரும்புகிறேன் இயேசு போல என்ன விரும்புகிறேன் இயேசு போல நடக்க விரும்புகிறேன் ஒவ்வொரு காரியத்தையும் இயேசு செய்து போல செய்ய விரும்புகிறேன் ஆண்டவரே இயேசு என்ன பார்க்க மாட்டார் அதை நான் பார்க்க விரும்பவில்லை நான் விசுவை பொறுமையான பரிசுத்தவியான ஒன் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார் தேவ நமக்கு உதவி எல்லாரும் தலைகளை வணங்கி கண்களை மூடி ஜபிப்போம் அருமையான சகோதர சகோதரிகளே இந்த நாட்களிலே சில because He பேசி you